நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது எனது ஆருயிர் நண்பன் விஜே சித்துவோடைய வீலாக்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். விஜே சித்துக்கு நான் ஒரு சின்ன ரிக்வஸ்ட் கொடுக்க போகிறேன், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ரிக்வஸ்ட் வந்து என்னுடைய நண்பன் விஜே சித்து அவர்களுடைய வீலாக் சப்ஸ்கிரைபர்ஸ், ஃபாலோவர்ஸ், என் நண்பன் விஜய் சித்துவோடைய நெருக்கமாக உள்ள நண்பர்களாகவும் இருக்கலாம், உறவினர்களாகவும் இருக்கலாம், சகோதரர்கள் சகோதரிகளாக கூட இருக்கலாம். அவங்க சார்பாக தான் நான் இந்த ரிக்வஸ்ட்டை வந்து என்னுடைய நண்பன் விஜே சித்துட்ட கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் போடக்கூடிய வீடியோ அது எவ்வளவு நேரமாக இருந்தாலும் நண்பா பார்க்க நாங்கள் ரெடி. நீங்கள் வந்து வர வர ரொம்ப கஞ்சத்தனம் பண்ணுறீங்க, வீடியோவோட டைமிங் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. நீங்கள் குறைஞ்சது அரை மணி நேரம் 30 மினிட்ஸ் வீடியோ போட்டாலும் பார்க்க நாங்கள் ரெடி. அது மட்டும் இல்லைங்க, அதுக்கு மேலேயுமே வந்து வீடியோ போட்டாலும் பார்க்க நாங்கள் ரெடி. வர வர வந்து டைமிங் குறைஞ்சிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறது தான் என்னுடைய நோக்கம். என்னுடைய நோக்கம் மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய VJ Siddhu vlog subscribers, followers, ரசிகர்கள் சார்பாக தான் நான் இந்த வேண்டுகோளை வைக்கிறேன். நான் வைக்கக்கூடிய இந்த வேண்டுகோள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கமெண்ட்டும் லைக்கும் ஜாஸ்தியானால் மட்டும்தான் என்னுடைய நண்பன் விஜய் சித்துக்கு வந்து இது போய் சேரும். கண்டிப்பாக வந்து டைமிங் கொஞ்சம் கூட இருந்துச்சு அப்படின்னா என்ஜாய் பண்ணுறதுக்கான நேரம் அதிகமாக இருக்கும். நான் இந்த நேரத்தில் என்னை பற்றி குறிப்பாக ஒரு விஷயத்தை சொல்ல விரும்புகிறேன். நான் வந்து உலகநாயகன் கமலஹாசன் அவர்களுடைய தீவிர ஃபேன். நான் வந்து கமலஹாசன் அவர்களுடைய படங்களை பார்க்க போகும்போதெல்லாம் இன்ட்ரோல் வரைக்கும் என்ஜாய் பண்ணி படம் பார்த்துட்டு இருப்பேன். ரொம்பவும் கமலஹாசன் அவர்களை காட்டும் பொழுது கண் இமைக்காமல் அவரை பார்த்துக்கிட்டே இருப்பேன். கண் இமைச்சோம்னா அந்த செகண்டில் கூட நம்ம கமலஹாசன் அவர்களை வந்து மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அவ்வளோ உன்னிப்பாக பார்த்து ரசிக்கக்கூடிய நான் ஒவ்வொரு படங்கள்லையுமே இன்டர்வல் விட்டதுக்கு அப்புறம் நான் ரொம்பவுமே வந்து ஃபீல் பண்ணுவேன். ஏன் அப்படின்னா இன்னும் கொஞ்ச நேரத்தில் படம் முடிஞ்சிரும், நம்மளை தேட்டரை விட்டு விரட்டி விட்டுருவாங்க, அடுத்து வந்து நம்ம அடுத்த முறை தேட்டருக்கு வந்தால் தான் நம்மளுடைய கமலஹாசன் அவர்களை பார்க்க முடியும் அப்படின்ற ஒரு சின்ன நப்பாசை வந்துக்கிட்டே இருக்கும், விரக்தியுமே வந்துக்கிட்டு இருக்கும். படம் முடிய போகிற நேரம் வரும்போதெல்லாம் படத்தை என்ஜாய் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நம்ம வெளியே போயிடுவோமே, கமலஹாசனை பார்க்க முடியாது அப்படின்ற ஒரு பெரிய சங்கட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதே சங்கட்டம் தான் விஜய் சித்து நண்பா, எனக்கு உங்கள் வீடியோ பார்க்கும்போதெல்லாம் வேமா டைமிங் முடிஞ்சிருமோ, வேமா வீடியோ முடிஞ்சிருமோ அப்படின்ற ஒரு பதட்டம் வந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வீடியோ போட்டால் கூட அந்த பதட்டம் வந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் டைமிங் ரொம்ப கம்மியாக இருக்கிறனால பதட்டம் அதிகமாக இருக்குது. அரை மணி நேரம் வீடியோ போடுங்க, அதுக்கும் மேலேயும் வீடியோ போடுங்க, பார்க்க நாங்கள் ரெடி. இந்த ரிக்வஸ்ட்டை வந்து என்னுடைய நண்பன் விஜய் சித்துக்கு போய் சேரணும்னு ஆசைப்பட்டீங்க, நீங்களும் அரை மணி நேரத்துக்கு மேலே வீடியோ வரணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒரே ஒரு விஷயம், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நிறையா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இனி வரும் காலங்களில் வீடியோவோட டைமிங் வந்து கூட வரட்டும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை.